மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் பொதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செல்வன் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழப் படிந்தேலோர் எம்பாவார். இவனுக்கு நாராயணன் தான் முழு முதல் கடவுள். அப்போ அந்த நாராயணனுக்கு ஒரு ஏற்றம் கொடுக்கணும். நாராய நாராயணன் தான் முழு முதல். அவன்தான் யாருக்கு பறை தருவான்? நமக்கே பறை தருவான். நம்ம யாரு? அவன் அவனை எந்த வடிவத்தில் எந்த வண்ணத்தில் நாம் விரும்புகிறோமோ அந்த வடிவத்தில் அந்த வண்ணத்தில் நமக்கு நமக்கு அருள் அருளுவான் அவன். அப்போ நாராயணன் தான் பரம்பொருள். அவன் நமக்கு அருளுவான். நாம் எந்த வடிவத்தில் எந்த வண்ணத்தில் விரும்பினாலும் அந்த வடி தருவான். பறை அப்படின்னா பரிசுன்னு ஒரு பொருள். பறை என்ன அவனே தருவான். யாருக்கு தருவான்? நமக்கே தருவான். வேற யாரையாவது விட்டு கொடுக்க விடுவானா? இல்லை, அவனே தருவான். அவனுக்கு நாராயணன் அவனுடைய உலகத்தில் அவனுடைய நிர்வாகத்தின் கீழ் எத்தனை உலகங்கள், அண்ட கோடிகளெல்லாம், அத்தனை கோடானு கோடி அண்டங்கள் இருக்கு. அத்தனை அண்டங்களுக்கும் தலைவனான அவன் நமக்கு பறை தருவான், நமக்கு பறை தருவான், நமக்கே தருவான். நமக்கு தருவான்னு அவன் சொல்ல, நம்ம எல்லாத்துக்கும் தருவான், நமக்கே தருவான். அப்போ நான் வேற யாரையாவது போய் சேரணுமா? யாரை சேர்ந்தாலும் பறை தரக்கூடியதுக்கு தகுதி யாரு? நாராயணனுக்கு ஒருவனுக்கே. அதனால் நாராயணனே நமக்கு பறை தரும். இப்போ வீடு பேறு அருளும் ஒரு தலைவன் ஒருவன் உண்டு என்றால் அவன் நாராயணன். அவன் நம்ம அனைவருக்கும் பறை தரக்கூடியவன். அவனை நம்ம நாராயணனே நமக்கே பறை தருவான். பாரோர் புகழப் படிந்தேலோ பாரோர் புகழப் படிந்தேலோ ரொம்பவன். ஒரு துறையில் போய் நீராட போகிறோம். எந்த துறையில்? அருள் துறை இது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இது என்ன துறை? அந்த அருள் துறையில் போய், துறைனா நம்ம குளிக்கக்கூடிய இடம், நீராடும் இடத்துக்கு பேர் துறை, வழிக்கு பேர் துறை. அப்போ நான் எங் எந்த வழிக்கு போகிறேன்? நான் பேரண்ட நாயகனை அடையும் வழிக்கு போகிறேன். நான் வந்து சொர்க்கத்துக்கு போகணும்னு விரும்பலை. நான் அந்த உலகம் இந்த உலகம் இந்த உலகம் வேணும்னு விரும்பலை. இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டேன். உனக்கு என்ன ஐயா வேணும்? எனக்கு இதெல்லாம் வேண்டாம். இப்போ வேற என்னதான் உனக்கு வேணும்? நாராயணன் அவங்க ஏன் இந்திரன்ட்ட பரிசு வாங்குவதுக்காக நான் பிரயாசப்படுறேன்? நாராயணனே தரணும் அந்த பறையை. பரிசு எனக்கு ஒன்று தரணும்னா, சாதாரணமாக ஏதாவது ஒரு ஒரு கிஃப்ட்டு நம்ம ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா பெண்களுக்கு பிறந்த வீட்டிலேருந்து கிஃப்ட் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் கணவன் வந்து ஒரு பரிசு கொடுத்தோம்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குவாங்க அன்பால்.
அப்போ அந்த கணவன்கிட்ட வாங்குறது என் புருஷன் எனக்கு கொடுத்தான் பார்த்தியா அப்படிங்கக்கூடிய ஒரு உரிமை, ஒரு பொசசிவ்னஸ் தனக்கே இல்லை. அதனால் நம்ம எல்லாருக்கும் தலைவன் நாராயணன் தான், அவன் நமக்கு பறை தருவான். அதனால் நீங்கள் எல்லாரும் வாங்க, பாரோர் புகழ படி படிந்தேல், நீங்கள் துறையாட வாங்க. எது அருள்துறை? இது இது சாதாரண தெப்பக்குளத்தில் போய் குளிக்க போகிறது இல்லை. அருள்துறையில் நீராட வாங்க. அந்த இறைவன் வந்து அருள்நோக்கம் கொண்டு உங்களை தீர்த்த நீராட்டுவான். அந்த துறையில் வந்து நீங்கள் நீராட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதனால் வந்து நாராயணனே நமக்கே பறை தருவான். அப்போ எப்படி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள், மார்கழி பௌர்ணமி அன்னைக்கு இந்த நோன்பை அம்மா எடுக்கிறாங்க. திங்கள்னா மார்கழி மாதம், பௌர்ணமி மதி நிறைந்த நன்னாளால் ப பௌர்ணமி நன்னாள் நீராட பொதுவீர் பொதுமினோ நேரிழையீர் நேரிழையீர் சீர்மை. அதாவது வளர்க்கப்படும் போதே அந்த பக்தி, அந்த ப ஞானம், அந்த வைராக்கியம், அந்த உணர்வோடு வளர்க்கப்படணும். நேரிழையீர் அவ அவ சொல்கிறா, எல்லாரையும் வாங்க, என்னடி பண்ணுறீங்க என்ன அப்படியெல்லாம் கூப்பிடல. நேரிழையீர் வாங்க தங்கங்களா வாங்க, எங்கே போகிறோம்? நீராட போதுவீர் போதுமீனோ நேர். நம்ம நேற்று மார்கழி மாதம் நம்ம நோன்பு நோக்க போகிறோம், பாம்பை நோன்பு நோக்க போகிறோம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணிட்டோம். அப்போ அந்த பிளான் படி யாரெல்லாம் வந்து நம்ம குரூப்பில் சேர்ந்துருக்கிறாங்களோ, நம்மளுடைய திருக்கூட்ட மரபில் யாரெல்லாம் சேர்ந்துருக்காங்களோ அவங்க எல்லாரும் ரெடியாக இருப்பாங்க. எப்படி அவங்க பிளான் பண்ணிட்டாங்கல்ல, திட்டம் வகுத்துட்டாங்க, இன்றைக்கி போய் நம்ம குளத்துல போய் நம்ம நீராட போகிறோம். அருள் அருள்துறை அப்படின்னு வச்சுக்கோங்க, திருக்குளம்னே வச்சுக்காதீங்க. அருள்துறையில் நீராட போகிறதுக்கு நம்ம இரவில் எல்லாரையும் பேசிட்டோம். அப்போ அப்படி பேசின பிறகு, அருள்துறையில் நீராட பேசின பிறகு அப்படி எல்லாரும் சரியாக தயாராக இருப்பீங்கள்ல, அவங்களும் பொதுவீர் போதுமீனோம். ஐயோ எனக்கு தெரியாமல் போச்சே, இப்படி ஒரு திருக்கூட்ட சிறப்பு இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சே, அப்போ நான் நான் கலந்துக்கலாமா, நான் இப்போ வரலாமா, நேற்றே நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கல்ல, இப்போ வரலாமா, எல்லாம் பொதுவீர் பொதுமை. விருப்பப்பட்ட எல்லாருக்கும் இந்த துறையில் நீராட்டம் உண்டு. இதில் தகுதி தகுதியின்மை அது இது அந்த தோலாந்துருத்தி எல்லாம் வேண்டாம். யாரெல்லாம் இதில் குளிக்க விருப்பமோ எல்லாரும் வாங்க, பொதுவீர் பொதுமீனும். ஏற்கனவே பிளான் பண்ணவங்களும் வாங்க, முன்கூட்டியே திட்டமிட்டவர்களும் வரலாம். இப்போதுதான் தங்களுக்கு தெரிந்து இந்த உணர்வு நிலை இருக்கு பாருங்க, ஒரு நொடியில் அப்படி வந்துடும் பாருங்க. ஏதோ ஒன்று எங்கேயோ ஒன்று பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏ கண்ணப்ப நாயனார் வரலாறு பாருங்க, அவர் வந்து அந்த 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 களத்தியப்பனை பார்க்க அந்த ஒரு நொடி இருக்கு பாருங்க, தன்னை மறந்தார், தன் நாமம் கெட்டார், தலைப்பட்டார், தலைவன் தாழ்பட்டார், அவ்வளோதான்.
அந்த ஒரு நொடி நீங்கள் திட்டமிட்டாலும் திட்டமிடாட்டினாலும் இறைவன் ஆட்கொள்ளணும்னு பிளான் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு போய் அது இது உங்ககிட்ட அந்த குற்றம் இருக்குது, இந்த குற்றம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, தோலா இருக்குது, அவன் அதெல்லாம் சொல்ல போகிறதில்ல. அந்த ஒரு நொடியில் அவன் தூ அப்படியே லிஃப்ட்டில் தூக்கிட்டு போயிடுவான். சாதாரணமாக கூட தூக்க மாட்டான். அவர் சொல்லார், நீங்கள் என்ன நீராட பொதுவீர் பொதுமீனோ நேரிழையீர். ஏற்கனவே திட்டமிட்டபடி நம்ம போகிறோம். தெரியாதவர்களும் விருப்பம் உள்ளவர்களும் கலந்து கொள்ளலாம். எப் அந்த அந்த வார்த்தையை பாருங்கள், பொதுவீர் பொதுமீனோ. யாரெல்லாம் இப்போ விருப்பம் இருக்கோ, ஏற்கனவே திட்டத்தில் சேர்ந்தவங்களும் இப்போ புதுசாக வந்தவங்களும், பொதுவீர் பொதுமீனோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வச் சிறுமியர்கள். இவங்கெல்லாம் யார் தெரியுமா? சாதாரண பெண்கள் இல்லை. இவன் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் விஸ்வசித்தர் மகளாக பிறந்திருக்கிறான். கூட்டணி யார் கூட வச்சிருக்கிறா? ஆயர்பாடியில். இவ பிறந்தது எங்கே? விஸ்வசித்தர் பொண்ணாக இவ அந்த அந்த யுகமே வேற. ஸ்ரீகிருஷ்ணன் அவதாரம் பண்ணின யுகம் வேற, இந்த அம்மா அவதரிச்சிருக்கிற யுகம் வேற. இந்த அம்மா கலியுகத்துக்கு வந்துட்டாங்க. அவர் எங்க இருக்கிறாரு? திரேதாயுகத்தில் இருக்கிறார். அவரை அவர் இவ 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 கற்பனையில் விஸ்வசித்தர் சொன்ன கதையில் இந்த அம்மா என்ன உள்வாங்கி கொண்டார்கள்னா, ஒரு பாவை நோன்புன்னு ஒரு நோன்பு இருக்கணும், அதை உள்வாங்கிக்கிட்டாங்க. அப்போ ஸ்ரீகிருஷ்ணன் ஆய்பாடியில் வளர்றான், அதை உள்வாங்கிக்கிட்டாங்க. ஆய்பாடி செல்வ சிறப்பு மிக்க பகுதி, அதை உள்வாங்கிக்கிட்டாங்க. அங்கே கோபியர்கள், அதாவது இடையர்கள் அங்கே வாழ்கிறாங்க, அதை உள்வாங்கிக்கிட்டாங்க. நாமும் சார்ந்ததன் வண்ணம் தன்மை உயிரின் இயல்பு, நாமும் அவ்வாறாக நம்மளை ஆக்கிக்கொள்ள வேண்டும், அப்போதான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு பிற பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாபாரதத்தில் இவன் வந்து இவன் இவன் வந்து அதாவது நம்ம மகாபாரதத்தில் திரௌபதி இருக்கிற பாருங்க. திரௌபதி திரௌபதி வந்து அர்ஜுனன் சுபத்திரையை திருமணம் பண்ணிட்டு வரான். திருமணம் பண்ணிட்டு வரும்போது சுபத்திரையை நீ ஆய்ச்சியர் மாதிரி நீ உடை நடை உடை பாவனைகளை ஆக்கி கொண்டு நீ திரௌபதியை போய் சந்திக்க போ அப்படின்னு அவன் சொல்கிறான். இவளுக்கு ஏன் என்ன ஏதுன்னு புரியலை. இவளுடைய பாவனையில் நாம இவ வந்து வளர்ந்த பெண்ணாக பிறந்துட்டா. யாரு? திரௌபதி வந்து நெருப்புல இருந்துலாம் வந்திருக்கிறான். ஸ்ரீகிருஷ்ணன் பாலபருவத்தில் இடையர் குலத்தில் இருந்து அவன் எப்படி வளர்ந்துருப்பான் அப்படிங்கக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது அந்த இடைச்சியர்கள்லாம் அவன் மேலே செலுத்தின அன்பு காரணமாக இடைச்சியர்கள் மேலேயும் இடைக்குடி மேலேயும் திரௌபதிக்கு ரொம்ப அன்பு வந்துட்டான். இவன் வந்து கிருஷ்ணன் வந்து இப்போ திரௌபதி என்னை ஏற்றுக்க மாட்டா, நான் என்ன பண்ணேன்னு கேட்குறான். நீ ஒரு இடைச்சி மாதிரி போமா, மீதியை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். இடைச்சி மாதிரியே வரார். ஸ்ரீகிருஷ்ணன் தான் தங்கச்சிக்கு சொல்லி விட்றாரு. அவன் வந்த உடனேமே இவன் முதல்ல கோச்சிக்கிட்டு இருக்கிறா. திரௌபதி வந்து சுபத்திரையை இவன் கல்யாணம் பண்ணிட்டு வரான்னா இவனை ஏத் இவனையும் ஏற்றுக்க கூடாது, சுபத்திரையும் ஏற்றுக்க கூடாதுன்னு கோச்சிக்கிட்டு இருக்கிறா. இவ இடைச்சியை மாதிரி இவ எல்லா வேஷமும் போட்டுட்டு வந்து இவள்கிட்ட வந்து நமஸ்காரம் பண்ண உடனே அவள் கோலத்தை பார்த்த உடனே, ஆ ஸ்ரீகிருஷ்ணனோடு தொடர்புடைய இடைச்சியாக்கும் இந்த இடைச்சி அப்படின்னு அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டானாம். அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணன் தங்கை அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டான்னு வச்சுக்குவோம். அப்போ அந்த அந்த பாவனை எப்படி இருக்கும் பாருங்க, அந்த அவங்களுடைய அன்பு. இவன் இவன் வந்து இவர்கள் இந்த புல்லாங்குழல், அதனால தான் இந்த அம்மா வந்து ஒரு இடத்துல பாடும்போது அந்த புல்லாங்குழல் பார்த்து, அந்த பாஞ்ச சைன்யம் அந்த இதை பார்த்து, அது கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவளச் செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மறுப்பொசித்த மாதவன் வாய் சொல் நாற்றம் விருப்புற்று கேட்கின்றேன் சொல் ஆழிவன் செங்கே அப்படிங்கிறா. எந்த மாதிரி அவ தவிச்சிருப்பா பாருங்க இந்த அம்மா. இது அம்மாவா? அஞ்சு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை அப்படி பாடுது, கற்பனையே பண்ண முடியல. எப்படி அந்த ஆன்மா வளர்ச்சி பெற்று அந்த பேரண்ட நாயகன்கக்கூடிய தலைவனோடு ஒன்றை காத்திருக்கு அப்படிங்கக்கூடிய உணர்வுல பார்த்தாதால் ஒழிய இதை வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிரமந்தான். இந்த அதுவும் இந்த கலிகாலத்தில் இதில் சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமியர்கள். இப்போ இவங்க விஷ்ணு சித்தர் அந்த அந்த அக்ரஹாரம் முழுவதும் யாராயிட்டாங்க? ஆயர்பாடி ஆயிடுச்சு. அந்த இந்த அக்ரஹாரம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அக்ரஹாரம் ஆய்ப்பாடி ஆயிடுச்சு. அது எப்படி ஆய்ப்பாடி? சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமியர்கள். இந்த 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 இவளுடைய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே, இவளுடைய தோழியர் எல்லாருமே இடைச்சியர் ஆயிட்டாங்க. இவ இடைச்சிக்கு தலைவி ஆயிட்டா. அவங்க எல்லாம் இந்த அந்த சின்ன சின்ன சிறுமியர்கள்லாம் இடைச்சி இடையர்குல பெண்கள் ஆயிட்டாங்க, சின்ன சிறுமிகளா. சீர்மல்கும் ஆய்பாடி செல்வ சிறுமியர்கள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். அவன் கூர்வேல் கொடுந்தொழிலன் ஏன்னா இது வந்து நந்தகோபன். நந்தகோபன்கிறது நம்ம ஸ்ரீகிருஷ்ணனுடைய தகப்பனார் பேர், அதாவது வளர்ப்பு தந்தை. அவங்க சொந்த தந்தை வந்து தேவகியும் வசுதேவரும். இங்கே வந்து யசோதையும் நந்தகோபரும் இவங்க வளர்ப்பு தந்தை. அப்போ அவங்க வந்து சொல்லார் கூர்வேல் கொடுந்தொழில நந்தகோபன். ஏன்னா நந்தகோபனை ரொம்ப சாஃப்டான கேரக்டர், ரொம்ப மென்மையானவர். அவரை போய் எதுக்கு கூர்வேல் கொடுந்தொழிலன்னு இவ பாடுறா அப்படின்னா, ஸ்ரீகிருஷ்ணனுக்கு சின்ன வயசுலேருந்தே பால் குடிக்கிற பருவத்தில் பூதனை வந்து ஒரு அரைக்க வந்து அவள் உயிர் எடுக்க வந்தா. அப்போ சகடாசுரன் அந்த தொட்டிலில் வந்து தொட்டில் வந்து அந்த வண்டி வண்டி சக்கரத்தில் தொட்டில் கட்டி போட்டிருந்தாங்க. நம்ம கட்டை வண்டி இருக்குல்ல, அதில் தொட்டு. ஸ்ரீகிருஷ்ணன் கட்டை வண்டி கிடையாது. வளர்ந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவன் தன்னை தன் இயல்பை அப்படி மாற்றிக்கிறான் பாருங்க. ஒரு அவன் அவன் வந்து இங்கே எங்கள் திருப்பாற்கடல் அவனுடைய இடம், வைகுந்தம் அவனுடைய இடம். இப்போ இங்கே வந்து கட்டிலுக்கு அந்த கட்டை வண்டிக்கு கீழே தொட்டில் கட்டி அவன் அம்மா போட்டுட்டு அங்கே ஆயர்குல பெண்களுக்கு வேலையை வைக்கிட்டு இருக்கிறான். எதுக்காக வேண்டி அங்கே உள்ள வந்து அப்படி ஆய் இந்த இந்த பாடலில் வந்து இவர் சொல்கிறாரு, பவளம், அதாவது இந்த ஆழ்வார் வந்து இவரை தாலாட்டுறாரு. தாலாட்டும்போது ரத்தினங்கள் பதித்த அந்த தொட்டிலில் வந்து இந்த தாலாட்டுற மாதிரி ஒரு பாடல் வந்தது. இப்போ பட்டு நில வரல. அப்படி தாலாட்டு பாடக்கூடிய இடத்துல பிறந்து இவன் எதுக்கு கட்டில் இந்த கட்டை வண்டிக்கு கீழே இவருக்கு போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், அவனுக்கு கட்டை வண்டியும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தான், இதுவும் ஒன்று தானே. பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன். இவன் பச்சைமா மலை போல் மேனியன் பவளவாயன் கமலச்செங்கன். அவன் வந்து இந்த கட்டிலுக்கு கீழே அவன் வந்து படுத்திருக்கான், கட்டை வண்டிக்கு கீழே. சகடாசுரன் அந்த அந்த சகடத்தில் ஏறி நின்றுட்டு ஒரு உத உதைக்கிறான். இவன் அவனை காலை எட்டி உதைச்சு சகடாசுரன் அந்த இடத்துல இறந்துடுறான். இந்த மாதிரி அந்த பிறந்ததுலேருந்தே அசுரர்களுடைய கம்சன் ஏவி விட்டு அசுரர்கள் இவனுக்கு தொந்தரவு கொடுத்ததுனால இரு அவன் வந்து அவ்வளவு மென்மையான தன்மையுடைய அந்த நந்தகோபன் கையில் எப்பவும் ஒரு வேல் வச்சிருப்பானான், கூர் வேல் வச்சிருப்பானான். எதுக்காக வேண்டி? யாரேனும் தன் குழந்தைய ஏதாவது செஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவன் வச்சிருக்கிறானான். ஒரு எறும்பு வந்தால் கூட அதை அந்த அந்த கத்தியை கொண்டுட்டு போய் தான் அடிக்க போவானா. எறும்பை கால் நசுக்க மாட்டானா. ஓ, அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு உயிர் வந்து என் பிள்ளைய கடிச்சு அவன் அசுரனா மாறிட்டா என்ன பண்ண அப்படிங்கிறதுக்காக வேண்டி. அதனால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன், நீ வந்து உன்னுடைய அப்பா உன்னை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி எப்படியெல்லாம் வச்சிருக்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி. அந்த அம்மாவுக்கு கண் எப்படி இருக்கு? யசோதை. இவன் நந்தகோபனுக்கு குமரன், ஆனா யசோதைக்கு இளஞ்சிங்கம். நந்தகோபனுக்கு குமரன், யசோதைக்கு எதுக்கு இளஞ்சிங்கமானா? அது அந்த அந்த அம்மா பால் கடைஞ்சிக்கிட்டு இருக்கும்போது பால்ல இருந்து வெண்ணெய் பொங்கி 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 வருதான். இந்த ஸ்ரீகிருஷ்ணன் அவன் அம்மாவுக்கு யசோதம்மா தோலை கட்டிக்கிட்டு அம்மா இது என்னம்மா, இது என்னம்மா, இது என்னம்மா அப்படின்னு கேட்டான். அவனுக்கா தெரியாது பால் கடையுது, அவன் அதுக்கானே தானே அவதாரம் எடுத்து வந்திருக்கிறான், அவனுக்கே தெரியாது. இது இதுடா ஒரு பூதம்டா, இது ஒரு பூதம், அது வளருமாம்மா? ஆமாம், அது பாருமா, நீ இப்படி இப்படி செய்ய செய்ய அதை வளர்ந்துக்கிட்டே வருது, அது என்னம்மா பண்ணும்? அது உன்னை பிடிச்சிருங்கன்னு, நீ அங்கே தள்ளி போயிருப்பா, அங்கே தள்ளி போயிருப்பா, அது உன்னை பிடிச்சிருண்டா கண்ணு. பா சரிம்மா சரிம்மா, நான் உன்னை ஒரு முத்தம் கொடுத்துட்டு போகிறேம்மா. அப்படி கொஞ்சம் அங்கே வரவும் இங்கே வரவும் முத்தம் கொடுக்கவும் அது கடையும் வரைக்கும் அவன் பொறுமையாக இருந்து கடைஞ்சது மேலே அந்த வெண்ணெய் திரண்டு வந்தோடனே லவக்குன்னு அள்ளி அவனும் வாயில போட்டு அவன் அம்மா வாயிலையும் திணிக்கிறான். டேய் என்னடா பண்ணுற? அம்மா அது பெரும் பூதமா, எங்கள் அம்மாவை அடிச்சிருமோன்னு நான் பயந்து போய் அதை நான் சாப்பிட்டுட்டேம்மா அந்த பூதத்தை. என்ன ஒரு ரசனை, அதை எப்படி அனுபவிச்சிருப்பாங்க, அதை அதை நினச்சி பாருங்களேன். அதெல்லாம் வந்து அந்த மனோபாவத்தோடு ரசித்து பார்த்தா தான் தெரியும். தன்னன் தாமரை கண்ணனே கண்ணன் தளர்ந்து எதிர்ந்து தளர்நடை நடந்து வண்ணச்செம்பொடி ஆடி வாரி வாய்க்கொண்டு அடிசில். அதை அந்த மாதிரி அதை ரசித்து பார்த்தா இருக்கிறான் அப்படிங்கக்கூடிய தெரியும். இப்போ சொல்கிற ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல்முகத்தான். இப்போ ஏறார்ந்த கண்ணி யசோதைக்கு எதுக்கு அவ்வளவு அழகு பொருந்த கண் வந்து, அந்த கண்ணை கொண்டு எப்பவும் ஸ்ரீகிருஷ்ணனை அவன் நடந்தா நின்னா தூங்குனா அவன் மழலை பேசுனா எல்லாத்தையும் அப்படியே பார்த்து பார்த்து கண்ணனுடைய அழகெல்லாம் அவன் கண்ணுக்கு வந்துருச்சான். கண்ணனை பார்த்து சார்ந்ததன் வண்ணம் தானே உயிரினுடைய தன்மை. இவ கண்ணனை சார்ந்தே அவளுடைய அன்பு, அவளுடைய எல்லாமே கண்ணன் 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 கண்ணன், உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் தான். அதனால் அவள் கண்ணனை அப்படியே பார்க்குறா. பார்த்து அவள் கண்ணே வந்து ஏறார்ந்த கண்ணி, அவ்வளவு அழகு பொருந்திய கண்ணாக இருக்கான் அந்த கண்ணு, அவ்வளவு பெரும் கண்ணாக இருக்கான். ஏறார்ந்த கண்ணி இளம் சிங்கம். அவன் வந்து யாருடைய சிங்கம்? அவன் சிங்கக்குட்டி. யாருடைய சிங்கக்குட்டி? யசோதையோட சிங்கக்குட்டி. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செல்வன் கதிர்மதியம் போல் முகத்தான். அவன் திருமேனி வந்து கார்மேனி. கார்மேனின்னா மழை பொழியும் மேகங்களுடைய க திருமேனி, அவனுடைய திருமேனி. அப்போ அந்த மழை பொழியும் அந்த திருமேனியான அந்த கார்மேனி, அவன் கார்மேனி செல் செல்வன் கதிர்மதியம். அவன் கார்மேனியன் செல்வன் கதிர்மதியம். அவனுக்கு கண்கள் எதா இருக்கு? சூரியன் ஒரு கண்ணு, சந்திரன் ஒரு கண். ஐயோ, சூரியன் கண் என்ன செய்யும், சந்திரன் கண் என்ன? சூரியன் கண் பகைவர்களுக்கு, சந்திரன் கண் அடியவர்களுக்கு.
அப்போ சூரியன் கண் வந்து அறிவுங்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பதற்கு, சந்திரன் கண் வந்து ஞானம்ங்கக்கூடிய உணர்வை கொடுப்பதற்கு. அவன் ரெண்டு கண்ணு வச்சிருக்கிறானா, ஒரு கண்ணில் சூரியன் வச்சிருக்கான், ஒரு கண்ணில் சந்திரன் வச்சிருக்கான். பகைவர்களை அழிப்பதற்கு அந்த சூரிய கண்ணு, அன்பர்களை அரவணைச்சுக்கிறதுக்கு சந்திர கண்ணு, அறிவை விளக்குவதற்கு சூரிய கண்ணு, அதன் அதனுடைய அனுபவத்தை கொடுப்பதற்கு சந்திர கண்ணு. அப்போ கா அந்த சூரிய கண்ணும் சந்திர கண்ணும் அவனுக்கு எது இருக்கு? ஆன்மாவை உணரச் செய்வதற்கு சூரிய கண்ணு, அதில் யோகா அனுபவத்தை கொடுப்பதற்கு சந்திர கண்ணு. அதான் இது இன்னும் என்னென்னமோ சொல்லிட்டே போகலாம், அதை வச்சுக்கலாம். கார்மேனி செல்வன் கதிர்மதியம், கதிர் மதியம், கதிர்னா சூரியன், மதியம்னா சந்திரன், கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பரிதரும். நான் வந்து பரிசு வேண்டி நாங்கள் இந்த பாவை நோன்பை நோக்க போகிறோம் கண்ணா, நீ வந்து என்ன செய்யணும், நாராயணனாக இருந்து எங்களுக்கே பறை தர வேண்டும், பரிசு தர வேண்டும். வேற யார் கொடுத்த பரிசு எமக்கு, எங்களுக்கு யார் பரிசு தரணும்? நாராயணன் தான் தரணும், வேற யாரும் தரக்கூடாது. அவன் இந்திரன் வந்து என்னை வச்சுக்கோ, அவன் அந்த சந்திரன் வந்து என்னை வச்சுக்கோ, இவன் வந்து என்னை வச்சுக்கோ, இவன் வந்து என்னை வச்சுக்கோ, யார் யார் வந்து என்னை வச்சுக்கிறான், அவர் என் கண்ணெதிர் எடுத்து நன்னன அளிப்பினும் கடுவன வெறுத்து நிற்பேன். எல்லா தேவர்களும் வந்து என் கண்ணெதிர் வந்து நான் வச்சுக்கோப்பா, நீ வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ, என்னை வச்சுக்கோடா, என்னை வச்சுக்கோடா, என்ன நாராயணனே நமக்கே பரிதன், அவன்தான் எனக்கு பறை தரணும், அது தவிர எனக்கு எந்த சுவையும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி அந்த அனுபவத்தை தனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் வந்து நாராயணனே நமக்கே பறை தருவான், நாராயணன் தருவான் நமக்கு தருவான் அப்படின்னு சொல்றதைங்காட்டி நாராயணன் அவன்தான் முழுமுதற் கடவுள், அவன்தான் பக்தர்களை ஏன்று கொள்ளக்கூடியவன். அதனால நாராயணனே நமக்கே பறை தருவான், அவன் பரிசு தருவான். பறைனா என்ன? முக்தி பேரு, சொர்க்கலோகம், ஆமாம் அந்த லோகம் இந்த லோகம் இந்த லோகம் அதெல்லாம் நமக்கு வேண்டாம். முக்தி பேர், அவனுடைய திருவடி பேர் எனக்கு வேணும், அதை அவன் பரிசாக தருவான். பாரோ பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். அதனால் இந்த இந்த பாட்டு வந்து பாரோர் புகழும்படியான பாட்டு, படிந்து ஒரு இதில் தோய்ந்து தோய்ந்து புகழக்கூடிய பாடல். இந்த பாடலை நாம் படித்து உய்வோம் அப்படிங்கிறது. திருமண பேர் வேண்டியோ குழந்தை பேர் வேண்டியோ எது வேண்டினாலும் கேட்கலாம். பறை தரக்கூடிய பா பாடல்கள் இவை, பறை பரிசு தரக்கூடிய பாடல்கள். இவைகளை பாடி நாம் இன்புறலாம் அப்படிங்கிறதாக இந்த முதல் பாடலுக்கான விளக்கம். கொஞ்சம் நீண்ட விளக்கமாக தான் போச்சு. ஆனாலும் நாம் வந்து இந்த திருப்பாவையினுடைய சாரத்திற்காக வேண்டி கொஞ்சம் விரிவாக்கமாக நம்ம சொல்லிட்டோம்.